ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Wish you all happy Sunday. இங்கே பாருங்கள், கெஸ்ட் என்ட்ரி வந்துருச்சு. ஹாய் சொல்லு அர்ஜுன். ஆ ஹாய் சொல்லு, ஹலோ சொல்லு. என்னத்தை கொடுக்கணும்? என்னத்தையாவது குடு குடுன்னு கேட்டுகிட்டே இருப்பார். நான் கிச்சனுக்கு வந்துட்டனால கிச்சனில் வந்து நின்றுட்டு எதையாச்சும் இதை கொடு அதை கொடுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பாரு. ஸோ கிச்சனுக்கு வந்திருக்கேன் அப்படின்ன உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பயம் வந்திருக்கும். சண்டே கூட இவ விட மாட்டாளாடா, சண்டேவும் அவங்கள போட்டு சாவடிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இது இருக்கும். But I'm not going to experiment today. இன்னைக்கு வந்து எப்பவும் போல் சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். அண்ட் ஆல்ரெடி வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. நம்ம வேறு டெய்லி வீடியோ போடுறோன்ட்டு சபதம் எடுத்திருக்கோமா. நேற்று வேறு மிஸ் ஆகி போச்சு நம்ம ஆதி அந்தனால, ஆதி அந்தன் உடம்பு முடியாமல் போனனால. அதனால் இன்றைக்கி திரும்ப கண்டினியூ பண்ண சொல்லிட்டு திரும்ப சண்டே காலையில் எந்திரிச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். அண்ட்
வா, இவன் உன் தம்பிக்காரனோட இதை தூக்கிட்டு வந்துட்டான்பா.
என்னத்த
இந்த பாரு, ஹெட்செட்டை தூக்கிட்டு ஓடுறான் பாரு.
ஏய் நோ அர்ஜுன், நோ அர்ஜுன் போய் கொடுத்துரு போ மாமா.
ஆ தூங்குறான்.
அதான் அங்கேருந்து குடு குடுன்னு ஓடிச்சுப்பா இப்போ நான் பேசிட்டு இருக்கும் போது.
ஆமா, அங்க ஓடி போயிட்டு
என்னப்பா உங்கள் கோஸ்ட் ஸ்டோரி இன்னும் நீங்கள் எதுவுமே எடுக்கலை போலயே. எடுக்கவும் இல்லை போடவும் இல்லை, ஒரு கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லை உங்களுக்கு.
நேற்று நைட்டு எடுக்கலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன் மக்களே. ஆனால் வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
மாமா நானே இன்னைக்கு தான் ஹாஸ்பிட்டல் நானே இன்னைக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன்.
தலையை வாருடா கொஞ்சம்.
சண்டேனா எல்லார் வீட்லையும் அப்படி தான் இருப்பாங்க. என்ன நானே வந்து இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து படுத்து தூங்க போகிறேன் மாமா அப்படின்னு அவன் ஒரு பக்கம், இவ ஒரு பக்கம். எப்பா ஆமாப்பா நான் வேற அவன் கூட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன்ல, அந்த டயர்டில் நான் தூங்கணும்ப்பாங்கிறா.
ஆமா, நான் வண்டி வேற ஓட்டிட்டு வந்திருக்கேன், எனக்கு டயர்டா இருக்காதா மக்களே?
நாற்பது கதை இருக்குது இன்னும் எடுக்க வேண்டியது மட்டும். என்ன ஆமாம், அதில் ஒரு நாலு கதை தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன்.
நாற்பது கதை இருக்கு
ஸோ அந்த கதையை எடுத்து ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுவோம்.
உங்ககிட்ட வந்து ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸே இல்லை ஆக்சுவலா வந்து டெய்லி வீடியோ.
இவங்க என்னங்க எடுக்கணும்னு நினச்சா உடனே ஒரு கேமரா பிடிச்சி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஆனால் எனக்கு அப்படி இல்லையே, லைட்டு வைக்கணும், அதையும் இருட்டாக தான் காட்டுறாங்க மூஞ்ச. இதில் எப்படி பல பல பலன்னு இருக்கேன், இன்னும் ஃபேஸ் வாஷ் கூட பண்ணல, ஆனால் எப்படி பல பலன்னு இருக்கிறோம்.
ஆ
ஆனால் அதில் எப்படி காட்டுறாங்க பாருங்க, நல்லா இருட்டுக்குள்ளே கணக்கு இந்த அடுப்படியில் வேலை பார்ப்பாங்களா, சமையல் கட்டில் வேலை பார்ப்பாங்க தெரியுமா, அவங்கள மாதிரி ஒரு பக்கம் அப்படியே கருத்து போய் ஒரு மாதிரி காட்டுறாங்க என்னைய.
அதாவது மக்களே, நான் எடுத்தேன்னா கரெக்டாக எடுப்பேன். இந்த ஒரு கேமராமேன் ஒருத்தரை ஹையர் பண்ணியிருக்கான் இவன், கேமராமேன் எடிட்டர்னு சொல்லிட்டு ஒருத்தரை ஹையர் பண்ணான்.
ஆமாம், அவன் தான் ஆதி தான்.
அவன் தான் ஆதி அந்தன். ஆதி அந்தன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, நான் போய் ஒரு லைட் வச்சு குத்துட்டு வருவேன். டேய் இவ்வளோ தூரம் இறக்குனா போதும்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்ப்பேன், அந்த ரெட் கலர் மேப் பின்னாடி இருக்கும். அது கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரிலாம் வந்து பண்ணி விட்டு அந்த வீடியோவே கெடுத்துருவான். இதுல I am a professional வீடியோகிராஃபர்னு வேற பீத்திப்பான்.
அது மட்டும் இல்லை, நான் ஏன் இன்னும் எடுக்காமல் இருக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, ஆதியோட அந்த நேற்று போட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி அண்ணன் உங்கள் நல்லதுக்கு சொல்கிறோம், தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் தப்பாக நினைக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க இல்லையா சில விஷயங்கள்லாம். நீங்கள் ஹாரர் இதெல்லாம் வந்து வீட்டில் வச்சு எடுக்காதீங்கண்ணே, பேய் கதைலாம் வந்து, ஏன்னா ஒருத்தவங்க சொல்கிற ஒரு உண்மை கதையை தான் வந்து நீங்கள் போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதுவே ஒரு மாதிரி நெகட்டிவாக வீட்டுக்கு எதனா கொண்டு வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதனால நான் ஒரு இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போது கீழே வந்து ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி ஒன்று எடுத்து அதில் போய் நம்ம ஏன் வந்து தனியாகவே வச்சுக்கலாம், இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து கோஸ்ட் ஸ்டோரி வந்து சொல்ல வேணாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறனால இதே பேக்ரவுண்டு இதே பே இதை வந்து நான் வேறு ஒரு இடத்துல செட் பண்ணுறதுக்கு நாங்கள் மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம், மூவ் ஆன் பண்ணிகிட்டு இருக்கிறோம் மிஸ்டர் பிரபாகரன்லேருந்து. அதனாலையும் கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் நாளைக்கு வந்துடும் திங்கக்கிழமை.
ஆமா
அதான் சொல்கிறேன்ல மக்களே, நம்ம வந்து வாரத்தில் நாலு நாள் என்னால் கண்டிப்பாக போட முடியும் வீடியோ கோஸ்டிஸ்க்கு.
மக்களே, ஆனா நம்ம வந்து ஓயற மாதிரி இல்ல. இந்த மாசம் மட்டும் இல்ல, இந்த பதினஞ்சு நாள் மட்டும் இல்ல, நெக்ஸ்ட் இருங்க.
அதான் சொல்கிறேனேங்க, இவங்க ஆன் பண்ணாங்கன்னா ஒரு வீடியோங்க, எங்களுக்கு அப்படியா லைட்டு வைக்கணும், அது என்னது எடிட் பண்ணணும், மைண்ட் ரீடிங் பண்ணணும்.
ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க? வெறுமனே ஆன் பண்ணி மட்டும் வீடியோ எடுக்கிறது இல்ல. இப்போ ஒரு குக்கிங் வீடியோ எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமையல் கட்டை நான் வந்து போயிட்டு க்ளீன் பண்ணணும். அது உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து கச கசன்னு இருக்கிற மாதிரியே காட்டினோம்னா அது வந்து ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இருட்டா ஒரு சின்ன ஒரு தூசி தும்பு கூட இல்லாம நான் போய் தொடச்சி வைக்கணும்.
ப்ரெசன்டேஷனா?
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அங்க வந்து பாக்குறதுக்கு மக்களுக்கு ஒரு அழகான ஒரு கிச்சனை ரெடி பண்ணிட்டு வரணும். இப்போ வந்து வீட்டுக்குள்ள வீடியோ எடுக்கிறேன்னா இப்போ காலையில எந்திரிச்சு எவ்வளோ க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்னு கேளுங்க மக்களே. நேற்று நைட்டெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு பிரபா அது ஆதிக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு மாதிரி டயர்டாகி டயர்ட்
நேற்று யாருக்குமே மூஞ்சி, எல்லாருக்குமே மூஞ்சி செத்து போச்சு வீட்டில்.
ஆ ஒரு மாதிரி செம ஸ்ட்ரெஸ்.
ஆமாம், ஒரு மாதிரியா நெகட்டிவாக ஆயிடுச்சு நேற்று. நேற்று டே ஃபுல்லாகவே நெகட்டிவாக போயிடுச்சு.
ஆமாம், ஸ்ட்ரெஸ் ஆகி உட்காந்து ஒரு அஞ்சு மணிக்கு வந்துருப்போமா? ஆமாம், அஞ்சு மணிக்கு தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தோம். நானே அஞ்சரை மணிக்கு தான் நேற்று காலையிலேருந்து அஞ்சரை மணிக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீலே சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு எப்படி தூங்குறேன்னே தெரியல, அப்படியே தூங்கிட்டு இருக்கேன். நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு முழிப்பு வந்துச்சு. திரும்பவும் தூக்கமே வரல. ஒரு மாதிரி மண்டையே ஒரு மாதிரி, இவன் சொல்லுவான் அடிக்கடி டஞ்சனாக இருந்துன்னு சொல்லு, அந்த மாதிரி ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதனால என்ன பண்ணேன், எல்லாருமே ஸ்ட்ரெஸ் ஆனால் என்னென்னமோ பண்ணுவாங்க, வெளியே போவாங்க, இதில் பண்ணுவாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வீடெல்லாம் திருப்பி போட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இவன் மட்டும் ஸ்ட்ரெஸ் ஆகாமல் வீடை க்ளீன் பண்ணிட்டு சமையல் செஞ்சு எல்லாத்தையும் ஸ்ட்ரெஸ் ஆக்குவான். அதானே?
ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு ஓகே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆயாச்சு, நம்ம வந்து இப்போ தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்தா காலைல ஆறு மணி வரைக்கும் தூக்கமே வரல மக்களே.
ம்.
என் நிலைமை ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல, ஏன்னே தெரியல. சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் சுத்தமாக ஒரு சொட்டு தூக்கம் கூட வரவே இல்லை. முழிச்சிட்டே இருந்தால் அப்புறம் ஆறு மணிக்கு மேலே தூங்கி திரும்ப போய் எந்திரிக்கிறதுக்கு பன்னெண்டு மணி ஆகிப்போச்சு. இப்படித்தான் நம்ம வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு.
பார்கவி ஆர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா?
ம்
அண்ணா அடி மேலே அடி விழுது, என்னன்னு கொஞ்சம் பாருங்கண்ணா, ஆதி அண்ணாவை பார்த்துக்கோங்க, take care of him, get well soon.
thank you.
Mallikar, please take care Aadhi, eat healthy, we will pray for Aadhi.
ஆ சொல்லு சொல்லு, நீ சொல்லு சொல்லு சொல்லு. Thank you.
Sun சன்தேவி, ஏ இருப்பா, அது அப்படிதான்ப்பா இருக்கு. சன்தேவி அண்ணா அடி அண்ணா அடிக்கு மேல, அவங்களும் அதை தான் சொல்றாங்க, அடிக்கு மேல அடி விழுது.
மக்களே, ஆக்சுவலா அது நீங்க சொல்றது
திருச்செந்தூர் முருகன் கோயில் போயிட்டு குலதெய்வம் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க, எல்லாம் சரியாகும்.
அடி மேல அடி விழுந்துகிட்டு இருக்கு. நாங்களும் தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஒரு டெம்பிள் விசிட் ஒரு இது போனோம். ஒரு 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 புதுசு நாங்க போய்கிட்டு இருந்தோம் லைனா திருவண்ணாமலை, கொல்லிமலை, அந்த மலை, இந்த மலைன்னு எல்லா மலைகளுக்கும் போயிட்டு எல்லா சாமிங்களையும் போய் கும்பிட்டு எல்லா கோவிலுக்கும் போயிட்டு இருந்தோம். ஆஹ் இவனுக்கு இந்த டிஸ்க் பல்ஜி சரியான உடனே வந்து முதல்ல அந்த ஒரு ஒரு டெம்பிள் விசிட் வந்து ஒன்று அடிக்கணும்.
ஆமா, கூடிய சீக்கிரம் அடுத்து ஃபுல்லா நம்ம ஊர் ஊரா சுத்தி போறோம், ஊர் ஊரா சுத்த போறோம் மக்களே.
ஆஹ் அப்பா எப்ப வந்திருக்கு பாருங்க என் புருஷனுக்கு அறிவு ஏசி போடுறதுக்கு. ஆமா,
Karthik Selvaraj, nothing to worry, he is underweight, he need to eat on time.
இது எப்படி Chicken குழம்பு கருகுது.
Pooja பாப்பா, ஒன்றும் இருக்காது அக்கா, சாப்பிடாம இருக்கிறது மயக்கம் வந்திருக்கு, கவலைப்படாதீங்க. பிரியா, மார்னிங் ஃபுட்டு ஸ்கிப் பண்ணதுனால அல்சர் மாதிரி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆதித்யா ச சிவம் ப்ரோ, ஒரு ஸ்மால் சஜஷன் சொல்கிறேன் ப்ரோ. ஃபேமிலியில் எல்லாருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் மாதிரி மாதிரி எல்லாருக்கும் வந்துட்டு இருக்குது. எல்லாரும் ஃபேமிலியாக ஒரு வாட்டி கும்பகோணம் பக்கத்தில் இருக்க வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வாங்க bro. All health related problems cute cure ஆகிடும்.
ம்
க்யூட் ஆகிடுமா?
வைத்தீஸ்வரன் டெம்பிளுக்கும் போகணுன்றது எங்களோட பக்கெட் லிஸ்ட்ல இருக்கு. கண்டிப்பா போயிட்டு வரணும். அந்த டிஸ்க் பல்ஜி சரியான பேசாம கிளம்பிடுறேன், போயிட்டு வந்துடலாம்.
பேசாமல் எல்லா ஊருக்கும் போயிட்டு அப்படியே ஏபி ஃபேமிலி எல்லா ஊர்லேயும் அப்படியே பார்த்துட்டு வந்துடுவோமே. எல்லா ஊரில் இருக்கிறவங்க தான் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி.
எல்லாருக்கும் போய் சமைச்சு கொடுத்துட்டு வந்துருவோமே.
ஆ இல்லை இல்லை வேணாம் பாய் பாயே, பாவம் பாயே.
எல்லார் வீட்லயும் போய் சமைச்சு கொடுத்துட்டு வந்துருவோம்.
டிவிகே பாலா, தளபதி வெற்றி கழகம் பாலா ஒருத்தர், I am pray for Aadhi அப்படின்னு போட்டிருக்கா.
பாரா,
அப்படி thank you Aadhi bro.
thank you.
இப் எப் இப்போ எப்படி இருக்கீங்க? உடம்பு எப்படி இருக்குது? Take care bro. யார்? நம்ம தமிழ்வாணன்.
அப்படியா?
தமிழ்வாணன் ஏய் தமிழ்வாணனும் வந்து ஒரு இது அனுப்பியிருந்தாப்புல, கோஸ்ட் ஸ்டோரி அனுப்பியிருந்தாரு. வரிசையாக வந்ததில் ஒரு நடுவில் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸாக வீட்டில் போயிட்டு இருந்தேன், அதை மறந்துட்டு அடுத்த ஸ்டோரிக்கு ஜம்ப் பண்ணிட்டேன்.
ஓ ஓகே ஓகே.
அடுத்து தமிழ்வாணனோட ஸ்டோரியவும் நம்ம போடலாம். ஓகே, இதே தான் நிறைய பேர் அனுப்பியிருக்கீங்க. அவங்க
அண்ட் ஆதி வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்? நேற்று வேற மத்தியானம் லேட்டாக எழுந்திரிச்சு நேராக போய் டீ கடைக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாம் ஃபீல் பண்ணி கேட்டிருந்தீங்க. இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, டைம் வந்து இருங்க காட்டுறேன், கரெக்டாக டுவெல் தேர்ட்டி ஆகுது.
டுவெல் தேர்ட்டி
சார் வந்து இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா இன்னும் தூங்கிட்டு இருக்காரு. இன்னும் வெளியே வரல சார், இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காரு. நைட்டு
இப்படி தூங்கிக்கிட்டு இருந்தால் நாங்கள் எப்படி கோஸ்ட் ஸ்டோரி நான் எடுக்க முடியும்? இல்லைப்பா, அந்த ரூமில் தானே எடுக்கணும்.
எப்படி காலையில எந்திரிச்சு சாப்பிட முடியும்?
ஆ சாப்பிடணும், அந்த ரூமில் தான் போய் எடுக்கணும். நான் சொன்னேங்க சண்டே வைப்ஸை மிஸ் பண்ணுவாங்க, கோஸ்டிஸ்லாம் எடுத்துடலாம் அப்படிங்கிறேன். எப்பா ரெஸ்ட் எடுப்பான்ட்டா அவ தான். இன்னைக்கு சண்டே ஒரு நாளாச்சும் லீவ் கொடுப்பா. ஏன்னா தொடர்ந்து அஞ்சு நாளுங்க டெய்லி.
அதுலயே இருக்கா. கோஸ்ட் பத்தியே படிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகுறான்.
ஆ டெய்லி. ஐயோ
ஸ்ட்ரெஸ்ஸான்னு தெரியல அது பேரு, ஆனா ஒரு மாதிரி ஆ கதைக்குள்ள போயிட்டு அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கான்.
ஸ்ட்ரெஸ் இல்லை, அந்த கதைக்குள்ள போயிடுறோம் நம்ம.
ஸோ
இன்னொன்று, நம்ம எப்பயுமே வாரத்தில் ஒரு மூணு நாள் தான் ஷூட் பண்ணுவோம். அதை அப்படியே எடிட் பண்ணுறதுக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். வாரத்தில் ஒரு நாலு ஸ்டோரி இல்லை மூணு ஸ்டோரி போடுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ டெய்லி எடுத்து டெய்லி அப்லோட் பண்ணுறது இப்போ சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதுவும் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வீடியோ கிடையாது, எல்லாம் நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் வீடியோ, நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் வீடியோ.
ம் தெரியுதா எங்க கஷ்டம் தெரியுதா? நாங்களாம் ஒரு மணி நேரம் போடுவோம்.
ஒரு மணி நேரமா?
ஆமா, ஆனா பார்க்க தான் மாட்டாங்க.
சூப்பர்ப்பா.
ஆவரேஜ் வியூ டூரேஷன் கேட்டா பத்து நிமிஷம் தான் பார்ப்பாங்க. சரி ஓகே மக்களே, வாங்க நம்ம போய் சமைப்போம். இந்த மாதிரி வெட்டி பசங்க கிட்ட பேசிட்டு இருந்தோம்னா நம்மளால எப்படி சக்சஸ் ஆ?
நான் பாட்டுக்கு படுத்திருந்தவனை டிஷர்ட்டை போட்டு கிளம்பப்பான்னு என்னை எந்திரிச்சு உட்கார வச்சுட்டு வெட்டி பைய வெட்டி பயிச்சான்.
ஆமா, நீ டிஷர்ட் போடலன்னா உள்ள வரமாட்டேன். அப்புறம் நான் மட்டும் தனியா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கணும்.
போ இப்ப நாப்புல லூஸ் தான் போ. போப்பா போய் கிச்சனை வச்சு சிக்கனை பாருப்பா.
ம் இங்க பாருங்களேன், இப்போ ஒரு மூட்டை மாதிரி படுத்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் ஆதியந்தன். ஆதியந்தா, ஆதியந்தா, டேய் எருமை, எழுந்திருப்பியா மாட்டியா? மணி பன்னெண்டரை ஆகுதுடா. ஹலோ, திமிர பார்த்தீங்களா? அதுக்கு இது திருந்தாத ஜென்ம மக்களே. இது வந்து நம்ம குத்து சொல்லியோ தப்பு சொல்லியோ திட்டியோ ஒண்ணுமே ஆக போகிறது கிடையாது. தூங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு மணிக்கு எந்திரிச்சு வந்து அக்கா பால் காய்ச்சிட்டியா காஃபி போடணும்னு கேட்கும். இது ஒன்று மண்டையே திருப்பாது. சிக்கன் குழம்புக்கு தக்காளி வெங்காயம்லாம் வதக்கியாச்சு. எனக்கு என்னமோ இந்த பையன் மேலே டவுட்டாக இருக்கு. எதனால வந்து நைட்டில் தூங்க மாட்டேங்கிறான், நைட்டு மூணு மணி வரைக்கும் ஏன் முழிச்சிருக்கான்னு சொல்லிட்டு தெரியல. பிரபா வந்து ஹாலுக்கு எப்போ மாறினானோ அப்போ நாங்களும் வந்து ரூமுக்குள்ளே, நானும் அர்ஜுன் மட்டும் தனியாக ரூமுக்குள்ளே தூங்கணும்னு சொல்லிட்டு வேணான்ட்டு நாங்களும் ஹாலில் வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னொன்று, பெட்டில் படுக்கும்போது ஒரு மாதிரி முதுகு வலி வருது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டில் தரையில் வந்து படுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு மட்டும் ஒரு சிங்கிள் பெட் போட்டு நான் கீழே தரையில் தான் படுத்துட்டு இருக்கேன் இந்த பேக் பெயினால். சரிடா நாங்கள் மூணு பேர் இங்கே தானே படுத்திருக்கோம், நீயும் வந்து எங்கள் கூடயே தூங்கண்டா, அப்படியே பேசிகிட்டே தூங்கலாம், படம் கடை எதனா பார்த்துட்டே தூங்கலாம்னு சொன்னால், இல்லை இல்லை நான் தனியாக தான் போய் தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் தூங்குறான். ஃபோனு நைட்டு ஒரு மூணு மணிக்கு வந்து உள்ளே ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணால் ஒரே ரிங்கில் எடுக்கிறான். எனக்கு என்னமோ டவுட்டாகவே இருக்குது, யாருக்கிட்டே பேசிகிட்டு இருக்கானான்னு சொல்லிட்டு. அவனை ஒரு நாள் வந்து நம்ம வாட்ச் பண்ணுறோம் மக்களே, அவன் எங்கே போகிறான் என்ன பண்ணுறான் அப்படின்றத அவனை வாட்ச் பண்ணி அவனை வந்து ஸ்பை பண்ண போகிறோம் நம்ம. இன்னொன்று, சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், எனி டைம் ஃபோன்லேயே இருக்கான். எதுனா கால் வந்துச்சுன்னா தனியாக எடுத்துகிட்டு போயிடுறான். தெரில, பார்ப்போம். எந்திரிச்சு உட்காந்துருச்சு. எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே ஃபோன் தான் நோண்டிட்டு இருக்கு. இந்த பாருங்க, படுத்துருச்சு பாருங்க.
டேய், எத்தனை மணிக்கு தூங்குன நைட்டு?
ம்
உள்ள உள்ள ஃபோன் பார்த்தீங்களா மக்களே? ஒஸ்ட் ஃபெலோ. எனக்கு என்னமோ உன் மேலே டவுட்டாகவே இருக்குடா ஆதியந்தா.
என்னன்னு
நீ ஒரு நாள் மாட்டுவேன்
என்னன்னு
பாப்போம்.
என்னன்னுக்கா
நீ யார்கிட்டயோ ஃபோன் பேசிகிட்டே இருக்க, யார்கிட்ட பேசுகிற?
கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட பேசுற போகா.
இப்படி சொன்னால் நான் வந்து நம்பிடுவேன்னு சொல்லிட்டு மக்களே. வீடியோ எடுக்கிற வரைக்கும் உட்காந்துட்டு வீடியோ எடுத்து முடிச்சோடனே திரும்ப ஃபோனை பார்த்துட்டு படுத்துருச்சு. ஏன்டா ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க? அவனும் என்னைய பார்த்து போ இது பெட்ஷீட் எடுத்து போத்துறா, நீயும் வந்து தூங்குற. எந்திரிச்சு வந்து சிக்கனில் சீ கிச்சனில் எனக்கு வேலை பாருங்கடா.
தமிழ்நாடு வெற்றி கழகத்தோட நூத்தி ஐம்பத்தோரு ஏக்கர்ல ஏதோ மாநாடு நடக்குதுப்பா, ஃபர்ஸ்ட் மாநாடு.
ஆ ஐயோ மக்களே, காலையில எந்திரிச்சதே அந்த சவுண்ட்ல தான் மக்களே.
அதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்ப்பா.
நான் இவன் ஆக்சுவலாக வந்து ஒரு தளபதி வெறியன் சரிங்களா? என்ன என்னன்னா காலையில நான் தூங்கிட்டு இருந்தேன்ல, காலையிலன்னு சொல்ல முடியாது, இப்போதான் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தூங்கிட்டு இருக்கும் போது,
அதாவது பன்ன இப்ப மணி வந்து பன்னெண்டரை, அப்போ ஒன் ஹவருக்கு முன்னாடினா பதினொன்றரை.
ஆமா
என்னமோ இவன் மட்டும் வேமா எந்திரிக்கிற மாதிரி. அது காலையிலையா பதினொன்றரை மணி காலையிலையா உனக்கு மதியம் பாது.
ஆ நான் சொல்லிட்டேனே ஆறு மணி வரைக்கும் தூங்கலைன்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். காலையில ஏதோ ஒரு சவுண்ட் கேட்டுச்சு எனக்கு, என்னடா இது கச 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 கசன்னு ஏதோ வீடியோ ஓடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு லைட்டா அப்படியே முழி முழிப்பு வந்துச்சு. ஆனால் கண்ணு திறக்க முடியல. அப்படியே படுத்துருந்தேன்னா தமிழக வெற்றி கழகத்துக்காக நூத்தி ஐம்பத்தோரு ஏக்கர் அடம் கொப்பத்தா கிளம்பிடா. கோலங்கத்தால ஆரம்பிச்சிட்டா மக்களை வீடியோஸ் பாக்குறதுக்கு.
கோலங்காத்தால இல்லப்பா, காலங்காத்தால.
கோலங்காத்தால கோலங்கச்சி காலங்காத்தால கிளம்பிட்டேன். அந்த பாருங்க கதவு முட்டான் பாத்தீங்களா? நம்ம நம்ம வந்து டென்ஷன் ஆக்குறோமா, நான் பேசுறேன்னா நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னா அதனால வந்து கதவு டம்முன்னு முட்டு போயிடுச்சு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ம் ம் இங்க ஒன்று உட்காந்துருக்கு பாரு பக்கத்துல.
இப்படித்தான் இருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்?
என்ன என்கிட்டலாம் வந்தீங்கன்னா அப்புறம் நான் பச்சை பச்சையா கேட்பேன் போ.
ஆ நோவா அவரை வீடியோ எடுக்கக்கூடாதான்.
நோ, அவர் கொஞ்சம் காலையில் கொஞ்சம் அவர் மைண்டு கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும்.
ஆமா, அதனால அவர் வந்து எடுக்கக்கூடாதும்பாரு.
அதனால அதுவும் சண்டேனா பாய்ஸ் அப்படி தான் இருப்பாங்க வீட்டில், சரியா?
ஆ இது இது கட்ட கேட்டுக்கு இது என்னென்ன பண்ணுது பாருங்களேன்.
ச
அர்ஜுன, ஏன் அர்ஜுன ஏன் என்னைய போக சொல்ற?
அர்ஜுன போ சொல்லிடுறேன்,
ஏய் போவா,
பிஸியாக இருக்கேன்னு சொல்லிடு அர்ஜுன்.
தள்ளி விட்றான்டா என்ன.
I am very busy சொல்லிடு. ஓம் முருகா போற்றி. ம்
சரி டாட்டா சொல்லிடு.
இப்போ உன் தம்பிக்காரனை, அதாவது நம்ம ஆதியந்தனை வந்து இங்கே வர வைக்கிறதுக்கு அர்ஜுன் ஒரு வேலை பார்த்து வச்சிருக்கிறான்.
டாட்டா.
அங்கே பாரு எங்கே ஒளிச்சு வச்சிருக்கிறான் பாரு.
அவன்கிட்ட
ஹெட்செட்டை வந்து தூக்கிட்டு வந்திருக்கிறான். சரி போ, சாப்பாடை போடு, பசிக்குது.
இருடா இப்பதான் செஞ்சிட்டு இருக்கேன்.
இப்பதான் செஞ்சிட்டு இருக்கியா?
ஆமா லேட் ஆகும், நீ பாட்டு இஷ்டத்துக்கு சாப்பாடு போடணும்னே போட முடியுமா?
இந்த சண்டே ஆனா வீட்டில் இருக்கிற பசங்க தான் கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிறாங்கன்னா ஃபீமேல்ஸ் வந்து அதை தூக்கி நிறுத்திட்டு போகணும், கொண்டு போகணும்.
என்ன என்ன தூக்கி நிறுத்தணும்?
சோம்பேறித்தனமா எந்திரிச்சு அடுப்பு உடைக்கிற நேரத்துல இந்தாங்கங்க மட்டன் பிரியாணி, இந்தாங்க சிக்கன் பிரியாணி, இந்தாங்க சிக்கன் மட்டன்.
நீ நைட்டு நீ நைட் எத்தனை
எப்பா இது புரட்டாசி மாசம்பா.
தின்னி பைபிள் இது புரட்டாசி மாசம்டா.
நீ சிக்கன் குழம்பு வச்சிட்டு இருக்க.
நானே மறந்து போய் வாங்கிட்டேன். சரி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சாமி கோச்சிக்க மாட்டாங்க. எப்போ நம்ம ஆமா நம்ம எந்த மாசம் புரட்டாசி, எந்த வருஷம் புரட்டாசியில சாப்பிடாம இருந்திருக்கோம் சொல்லு?
இல்ல அது புரியுது. இப்ப வீடியோல கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா புரட்டாசி மாசம் என்னென்ன சிக்கன் குழம்பு சிக்கன் கொதிக்குது, இன்னும் எத்தனை பேர் வீட்டுல கொதிக்குதுன்னு தெரியல.
எல்லாம்
கீழே யார் யார் வீட்டுல எல்லாம் கொதிக்குதோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்குன்னு வந்து நம்ம நம்மளோட கல்ச்சரை வந்து இது பண்ற மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஆஹா இல்ல இல்ல அது வந்து ஆக்சுவலா எல்லாருமே எல்லாருமே அந்த மாதிரி விரதம் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
புரட்டாசி மாசம் வந்து உண்மையாவே விரதம் இருக்கணும்.
ஒரு சில ஃபேமிலியில இருப்பாங்க, ஒரு சில ஃபேமிலியில இருக்க மாட்டாங்க.
ஆமா.
எங்க ஃபேமிலியில இருந்தாங்க. ஆனா நான் என்ன பண்ணுவேன், புரட்டாசி மாசம் வெளியே போகும்போது திருட்டுத்தனமா எல்லாத்தையும் சாப்பிட்டுருவேன். என்னன்னா மாசம் வருஷம் ஃபுல்லா நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம், அப்பெல்லாம் அந்த டெம்டிங்கே இருக்காது. ஆனா அந்த புரட்டாசி மாசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும் போது மட்டும் அந்த சிக்கனு மட்டனு மீனுன்னு சாப்பிடும் போல இருந்துட்டே இருக்கும்.
ஆ எப்பயுமே ஒரு விஷயத்த பண்ணாதன்னு சொல்லும் போது தான்ப்பா அதுல கியூரியாசிட்டி அதிகமாகுது.
ஆ இன்னொன்னு வந்து ஆல்ரெடி இவனுக்கு டிஸ்க் பல்ஜு, அவன் ஒருத்தன் சத்து குறைபாடா இருக்கான். இன்னொன்னு நானும் வந்து செம்ம வீக் பாடி. நம்மளாம் வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்தோம்னா அது என்ன ஆகும் அந்த உடம்புன்றது தெரியும்.
இல்ல வெஜிடேரியன்லயும் இருக்கு. அந்த வெஜிடபிள்ஸ்ல நிறைய கறியில இருக்க பண்புகளை விட அதிகமான குணங்கள் குணாதிசயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை நான் வெஜிடபிள் சாப்பிட மாட்டேன். இல்ல இல்ல
ஏன்னா அப்ப பிரபானனே வந்து ஆயுர்வேதிக் தானே எடுக்கிறாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க.
இல்ல இல்ல நான் வந்து நான் பியோர் நான் வெஜிடேரியன். அதனால வந்து நமக்கு இந்த புரட்டாசி மாசம் இதெல்லாம் வந்து நம்ம பாக்குறது இல்ல.
ஏ சும்மா இருப்பா, சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சாப்பிடுங்க. சாப்பிடக்கூடாது கடவுள் மேல வந்து ரொம்ப இதா இருக்கீங்க அப்படின்னா சாப்பிடாதீங்க, அவ்வளவுதான்.
எங்களுக்கும் அதுக்கு கடவுள் மேல வந்து எதுவும் இல்லாமலாம் கிடையாது, இருக்கு.
இருக்கு இருக்கு எஸ்டிஆருக்கு இது இருக்கு, ரசிகர் மன்றம் இருக்கு.
ஆனா அதாவது நீங்க அப்புறம் சொல்லிடக்கூடாதுல்ல, அப்புறம் உங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லையா சொல்லிட்டு அதெல்லாம் இருக்கு. ஒரு சிக்கன் சாப்பிட்றதுக்கு எவ்வளவு பேச்சு பேச வேண்டியதா இருக்கு மக்களே. ஸோ ஆக்சுவலாக நாங்கள் வந்து இந்த மாதம் இந்த இந்த வருஷமும் சரி எப்பவுமே புரட்டாசி மாதம் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுக்க மாட்டோம். அதனால வந்து சாப்பிட்றது இந்த சாமி கும்பிட்ற நாள், அப்புறமா முக்கியமான நாட்கள்லாம் வருது, நம்ம வந்து த விழா நாட்கள்லாம் வருது, அதுலலாம் வந்து இந்த விளக்கேற்றுறது. வீட்டில் நான் விளக்கேற்றுற அன்னைக்கு அப்படின்னா அன்னைக்கு வந்து முட்டை கூட செய்ய மாட்டேன். பட் இருந்தாலும் இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்குள்ளலாம் நம்ம வந்து போகிறது கிடையாது. மக்களே ஆல்மோஸ்ட் டைம் வந்து ஒன் ஓ கிளாக் ஆக போகுது. நம்ம இதுக்கப்புறமும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்னா ரெண்டு மணிக்கு எடிட் பண்ணி போட முடியாது. அதனால இப்போ எடுத்த வீடியோலாம் பிரபாகர் கொடுத்து எடிட் பண்ண சொல்லிட்டேன். நான் போய் சமைக்கிற வேலையை பார்க்க போறேன்.
இல்ல எனக்கு புரியல, இன்னும் சாப்பாடு போடலைங்க. காலையில சண்டே வைப்ஸ்பா எந்திரிப்பான்னா ஆஹா ஏதோ சமைச்சிட்டு இருக்கிறா வாசனை வருதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்கார்ந்தா ஃபுல்லா எல்லா வீடியோ எடுத்துட்டு போய் நாங்க எடிட் பண்ணணுமா? எடிட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள உங்க சாப்பாடு செஞ்சுருக்கணும்.
ஆ சமைச்சிருவேன்டா. நீ எடிட் பண்ணி முடிச்சு அப்லோட் பண்ணணும்னா நான் சமைச்சிருவேன், நான் உங்களுக்கு சாப்பாடு போட்டுருவேன்.
இஞ்சி வெறுந்தொல்ல விளக்கெண்ணெய் ஊத்தி திரி வச்சு நான் பொருத்தி வைப்பனா இவனுக்கு நோகாம கொண்டு தண்ணியில விடுவாங்களாம்.
அட விடுங்கண்ணா, சின்ன வேலையை போய் பெருசா பேசிட்டு இருக்கீங்க.
ஒரு மூட்டையா இருந்தா பரவாயில்ல, இது ஒன்பதாவது மூட்டை.
ஓ.
இது போக இன்னொரு லோடு இறங்குறான்.
இப்பதான் தெரியுது என்னை எதுக்கு எழுப்பி விட்டுருக்கா அப்படிங்கிறத தான். சரியா?
ஆ
அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோலையுமே வந்துட்டு எல்லா கமெண்ட்ஸுக்குமே ரிப்ளை பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நான் ஒரு வீடியோ பிளான் பண்ணிட்டு இருக்கேன். மிஸ்டர் பிரபாகரன்ல வந்து ஈவினிங் ஏழு மணிக்கு நம்ம கோஸ்டிஸ் நிறைய பேர் நிறையா மெசேஜ் நிறையா இதெல்லாம் அனுப்பியிருக்கீங்க. அதில் ஃபன்னான ஸ்டோரிஸ்லாம் இருக்குது.
ஏய் ஹே ஹலோ, இது வந்து அஞ்சலி பிரபாகரன்.
ஆ ஆ ஓகே ஓகே நம்ம நைட்டு ஏழு மணிக்கு நம்ம சேனலில் பார்க்கலாம்.
ஆ
மிஸ்டர் பாய் பாய் பாய்.
ஆமா ஆமா, என்னதான் இருந்தாலும் நம்ம தொழில நம்ம கரெக்டா இருக்கணும் மக்களே. ஒரு பக்கத்து வீட்டு சேனல் வந்து நம்ம சேனலுக்குள்ள ஒன்றும் பண்ணக்கூடாது. It's okay மக்களே, நம்ம வந்து ஹாப்பியா ஜாலியா எல்லாருமே வந்து சண்டேவை செலிப்ரேட் பண்ணுங்க. அண்ட் ஆதியோட அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ கீழே வந்து கேட்பீங்கன்னு தெரியும். இந்நேரம் அந்த வீடியோ முடியுற முடிகிற நிலைமைக்கு வந்துருச்சு. இப்பவும் கேட்டிருப்பீங்க ஆதி என்ன பண்ணீங்க, ஆதிக்கு என்னன்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலாக இப்போ நம்ம இன்னைக்கு சண்டே அப்படிங்கிறனால ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் போட்டோம்.
ஆமா
ஈவினிங்குள்ளே எனக்கு தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். அஞ்சு மணி ஆறு மணிக்குள்ளே தெரிஞ்சிடும்.
ஆமா, அப்படி இல்லைன்னா நாளைக்கு என்னன்றதை அப்டேட் வந்து நம்ம பார்ப்போம்.
அதை பற்றி நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
நாளைக்கு தான் அவனை கொண்டு போக போறேன், ஹாஸ்பிட்டல் கூட்டு போக போறேன். என்ன ஏதுன்றதை நாளைக்கு பார்த்துட்டு நாளைக்கு அப்டேட் பண்ற மக்களே. Tata,
Bye bye.
bye
Bye.
bye bye, take care,
Bye bye. Tata.
miss you.